பிரபல மல்யுத்த வீரன் ஒருவன் டில்லியிருந்து விஜயநகரத்துக்கு வந்தான். அவனோ மல்யுத்தத்தில் வென்று பரிசு பெற்றவன். பலரை மன்னர் கிருஷ்ணதேவராயரைச் சந்தித்தான். தன் வீர தீர செயல்களைச் சொன்னான். தங்கள் நாட்டில் உள்ள மல்யுத்த வீரர்களுடன் போட்டியிட வந்துள்ளேன். நாளை யார் என்னுடன் மோதுவது என்று தெரிவியுங்கள் என்று கேட்டுக் கொண்டான். அதனால் தன் அரண்மனையிலுள்ள பயில்வான்கள் பலரை அழைத்து, இவருடன் நாளை மல்யுத்தம் செய்யுங்கள் என்று கேட்டார். அதற்கு ஒருவரும் வரவில்லை. அவரால் மல்யுத்தம் செய்ய இயலாது என்று கூறிவிட்டனர். இது மன்னருக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. இங்கு ஒருவருமே கிடையாதா என்று கோபமாக கத்தினார். அச்சமயம் தெனாலிராமன் எழுந்தான். நான் அவருடன் மல்யுத்தம் செய்கிறேன் என்றான். மன்னரும் சரி என்றார். தெனாலிராமனும் டில்லி மல்யுத்த வீரனிடம் சென்று, நான் மல்யுத்த சாஸ்திரம் படித்தவன் அநேகரை மல்யுத்தத்தில் வென்றுள்ளேன். உனக்கு கைசை மல்யுத்த சாஸ்திரம் தெரியுமா? என்றான். இது பற்றி கேள்வியேபடாத டில்லி மல்யுத்தக்காரனுக்கு தெரியாது என்று சொன்னால் அசிங்கமாக இருக்குமே என்று நினைத்து தெரியும் என்று சொல்லிவிட்டான். அப்படியானால் கைசை சாஸ்திரப்படியே நாம் நாளை மல்யுத்தம் செய்வோம் என்றான். இருவரும் தங்குவதற்கு அவரவர் இடம் சென்றனர். டில்லி மல்யுத்த வீரன் கைசை மல்யுத்த சாஸ்திரத்தையே யோசித்துக் கொண்டிருந்தான். ஒன்றும் புலப்படவில்லை. இவனிடம் நாம் நாளை தோற்பதை விட இரவோடு இரவாக ஒருவருக்கும் தெரியாமல் புறப்படுவதே நலம் என்று கருதினான். அதன்படியே கம்பி நீட்டி விட்டான். போட்டியை பார்க்க மறுநாள் எல்லோரும் கூடி விட்டனர். டில்லி வித்தைக்காரன் வரவே காணோம். டில்லி வித்தைக்காரன் இரவோடு இரவாக சென்று விட்டதை அறிந்து தெனாலிராமனை பாராட்டி பரிசுகள் வழங்கினார் மன்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி தெனாலிராமன் கதைகள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் கூறுங்கள்.